Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து மீனா கிட்ட போகிறாங்க. நீ தான் சொன்ன இல்லை மீனா, பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் கார் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு, இப்போ தான் பிரச்சனை முடிஞ்சதில் வீட்டில் இருக்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு கார் வாங்கலாமான்னு சொல்லிட்டு முத்து வந்து கேட்குறாங்க. உடனே சரிங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வராங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் வந்ததும் இந்த மாதிரி நான் புதுசாக கார் வாங்க போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, என்னங்க இது, எப்போ பார் கார் வாங்குறது, அதுக்கப்புறம் காரை விற்கிறது, மறுபடியும் கார் வாங்குறது விற்கிறது, இதை தவிர வேற வேலையே கிடையாதா? கல்யாணம் ஆயிடுச்சு, இவ்வளோ நாளாக கார் ஓட்டிகிட்டு இருக்கான், இப்போ வரைக்கும் ஒரு நிரந்தரமான காரை அவனால் வச்சுன்னு இருக்க முடியல இல்லைன்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவே கிண்டல் பண்ணி முத்துவை பேசுகிறாங்க. உடனே நம்ம மீனா வந்து, அத்தை ஆமாம் ஒத்துக்கிறேன், அவர் நிரந்தரமாக ஒரு கார் வச்சுட்டு இல்லை, ஆனால் ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் அவர் கார் எதுக்காக வித்தாரு, மறுபடியும் நான் எதுக்காக வாங்கி கொடுத்தேன், இது எல்லா விஷயமும் உங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே இப்படி பேசுறீங்க. சரி இவரை இப்படி பேசுறீங்களே, உங்களுடைய புள்ள மனோஜ் மட்டும் என்ன பண்றாரு, அவருக்கு நிரந்தரமா என்ன இருக்கும் சொல்லுங்கன்றாங்க. உடனே ரோகிணி, அவங்க உங்க வீட்டுக்கார பத்தி பேசினா அதோட நேர்லங்க, எதுக்காக நீங்க என் புருஷன்கிட்ட வரீங்க, நீங்களும் தான் அப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு ரோகிணியும் மீனாவும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.